நாங்க ஓட்டும் போடுறோம். ஆமா, ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு வைக்கணும்னு சொன்னாரு. பேசின பிறகு அப்புறம் பேசுங்கன்னாரு. நாங்க இறங்குனாரு, இறங்கி விட்டு பிரிச்சுன்னு போயிட்டாரு. ஹாஸ்பிட்டலுக்கு 10, 15, 20 வருஷமா ஹாஸ்பிட்டல் கேட்குறோம், ஹாஸ்பிட்டலும் வைக்கல. பிராந்தி கடையை நிப்பாட்ட சொல்றான், பிராந்தி கடையை நிப்பாட்டல. என் மகனுக்கெல்லாம் 35 வயசாச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணல. எங்கே போய் பொண்ணு கேட்டாலும் கொடுக்குறேன், என்ன கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறா. யார் வீட்டில் போய் நாங்கள் கேட்கறது? பா.சிதம்பரம் வீட்டில் இருக்கா பொண்ணு, இருந்தா கொண்டாந்து கட்டுவாரா? எங்களுக்கு பொண்ணு.
21 சட்டமன்ற தேர்தலிலே கை சின்னத்துக்கு வாக்களித்தீர்கள். உள்ளாட்சி தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் வாக்களித்தீர்கள். உதயசூரியன் சின்னத்துல, கை சின்னத்துல, கூட்டணி சின்னத்துல. அதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி, அடுத்த தேர்தல், இந்த தேர்தலையும் கை சின்னத்தை வாக்களிக்க வேண்டும். நான் 14 விஷயம் சொன்னேனே, அது 14 விஷயத்த சொல்ல முடியுமா நீங்க? அந்த பக்கம் கூட்டிட்டு போங்க, அந்த பக்கம் கூட்டிட்டு போங்க அவரை, அந்த பக்கம் கூட்டிட்டு போங்க அவரை, அந்த பக்கம் போங்க ஐயா, அப்புறம் பேசுங்க. நீங்க அப்புறம் பேசுங்கன்னு சொல்றேன்ல, பேச வேண்டாம்னு சொல்லல, அப்புறம் பேசுங்க.
சத்தம் இருங்க, அவர் பேசி முடிக்கட்டும். பேசாம இருங்க ஐயா, பேசுறாங்க, பேசாம இருங்க.
நான் பேசும்போது சும்மா இருங்க, அமைதியா இருங்க.
பேசாம இருங்க ஐயா, பேசி முடியட்டும். ஐயா பேசி முடியட்டும், ஐயா கேட்கிறேன், நான் கேட்கிறேன்.
நாங்க பேசுறத கேட்டுட்டு நீங்க அப்புறம் மைக் போட்டு பேசுங்கன்னு சொல்றேன்ல.
நீங்க பேசுங்க, பேசுங்க.
சுதந்திர நாடு, மைக் போட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்றேன்ல, நீங்க பேசுங்கன்னு சொல்றேன்ல, நான் பேச வேண்டாம்னு சொல்லலையா?
மைக்கு போட்டு நீங்க உங்கள்ட்ட தான் சொல்லணும், வேற மைக் எல்லாம் சொல்ல வேணாம், உங்கள்ட்ட தான் சொல்லணும். என்ன உசு அசிங்கப்படாது சொல்லிட்டேன்.
நான் சொல்றத கேளுங்கம்மா. இந்த பாருங்க, நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
நீங்க பேசுங்க, பேசுங்க. நாங்க ஓட்ட போட்டுவிட்டு உங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்கியா?
சொல்ற கேளுங்க. ஓட்டு போடுறது இருக்கட்டும்மா, பேசுறது நான் பேசுறேன், நீங்க இப்ப பேசுங்கன்னு தானே சொல்றேன். நான் பேச வேண்டாம்னு சொல்லலையே, பேசுங்கன்னு சொல்றேன்.
பேசாம இருக்கணும் ஐயாட்ட, அப்புறம் கேட்கிறேன் நான்.
நல்லா மைக் போட்டு மேடை போட்டு பேசுங்க. சுதந்திர நாடு, யாரு வேணாலும் பேசலாம். இந்த சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் நான் நிற்கிறேன். இந்த சுதந்திரம் பறிபோய்விடும் என்ற அச்சம் தான் எனக்கு. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடப்பதை பார்க்கும்போது
சிவகங்கை மாவட்டத்துல நீங்க தான் ஜெயிப்பீங்க, யாரும் ஜெயிக்க முடியாது.
அது இருக்கட்டும், பேசாம நான் பேசுறதை கேட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்றேன்ல.
அது நம்பிக்கை உண்டு. உங்களுக்கு தான் போடுவோம் ஓட்டு, நாங்க யாருக்கும் போட மாட்டோம்.
இது என்னம்மா இந்த பம்பு? நீங்க பேசுங்கன்னு தானே சொல்றேன். நான் எடுத்து கேட்டிருக்கான். 1,15,00,000 குடும்பங்களுக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் வருகிறதா இல்லையா?
நல்லா வருது, அது நல்லா வாங்கி சாப்பிடுறோம், நல்லாவும் அதை பத்தி ஒன்றும் நல்ல செய்தி.
வந்திருக்குல்ல. சும்மா இருங்கம்மா, சும்மா இருங்க.
அதை பத்தி என்ன உசு அசிங்கப்படாது சொல்லிட்டேன்.
நான் பேச வேண்டாம்னு சொல்லலையா? நான் சொல்றதை கேளுங்கம்மா. இந்த பாருங்க, நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
நீங்க பேசுங்க, பேசுங்க. நாங்க ஓட்டு போட்டுவிட்டு உங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்கியா?
சொல்ற கேளுங்க. ஓட்டு போடுறது இருக்கட்டும்மா, பேசுறது நான் பேசுறேன், நீங்க இப்ப பேசுங்கன்னு தானே சொல்றேன். நான் பேச வேண்டாம்னு சொல்லலையே, பேசுங்கன்னு சொல்றேன்.
பேசாம இரு, நான் ஐயாட்ட அப்புறம் கேட்கிறேன்.
நல்லா மைக் போட்டு மேடை போட்டு பேசுங்க. சுதந்திர நாடு, யார் வேணாலும் பேசலாம். இந்த சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் நான் நிற்கிறேன். இந்த சுதந்திரம் பறிபோய்விடும் என்ற அச்சம் தான் எனக்கு. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடப்பதை பார்க்கும்போது
சிவகங்கை மாவட்டத்துல நீங்க தான் ஜெயிப்பீங்க, யாரும் ஜெயிக்க முடியாது.
அது இருக்கட்டுமா, பேசாம நான் பேசுறதை கேட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்றேன்ல.
அது நம்பிக்கை உண்டு. உங்களுக்கு தான் போடுவோம் ஓட்டு, நாங்க யாருக்கும் போட மாட்டோம்.
இது என்னம்மா இந்த பம்பு? நீங்க பேசுங்கன்னு தானே சொல்றேன்.
நாங்க என்ன ஓட்ட
ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசுங்க.
ஒரு வீட்டுல நான் 3 பேர் செத்து போயிருக்கான். ஒரே ஒரு பொம்பளை வீட்டுல 3 பேர் செத்து போயிருக்கான் குடிச்சு. இந்த மாதிரி அவர் எதுவுமே கேட்காம மேடையில் நின்னு பேச சொல்றாரு. நாங்க ஓட்டு போடுறது பிறகு தான் ஓட்டு போடுவோம். யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம். நாங்க ஓட்டும் போடுறோம். ஆமா, ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு வைக்கணும்னு சொன்னாரு. பேசின பிறகு அப்புறம் பேசுங்கன்னாரு. நாங்க இறங்குனாரு, இறங்கி விட்டு விருட்டுன்னு போயிட்டாரு. ஹாஸ்பிட்டலுக்கு 10, 15, 20 வருஷமா ஹாஸ்பிட்டல் கேட்கறோம், ஹாஸ்பிட்டலும் வைக்கல. பிராந்தி கடையை நிப்பாட்ட சொல்றான், பிராந்தி கடையை நிப்பாட்டல. என் மகனுக்கெல்லாம் 35 வயசாச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணல. எங்கே போய் பொண்ணு கேட்டாலும் கொடுக்குறா, என்ன கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறா. யார் வீட்டுல போய் நாங்க கேட்கறது? பா.சிதம்பரம் வீட்டுல இருக்கா பொண்ணு, இருந்தா கொண்டாந்து கட்டுவாரா? எங்களுக்கு பொண்ணு எங்களுக்கு வேணும். 35 வயசாச்சு, இந்த வருஷத்துல கல்யாணம் பண்ணா தானா என் மகனுக்கு கல்யாணம், அடுத்த வருஷம்லாம் கல்யாணம் நடக்காதான். நாங்க என்ன பண்றது அதுக்கு இருக்கோம். பிராந்தி கடைனால எங்க குடும்பமே சுத்த அத்தா குத்துசாரா பார்த்து ஒரே மயந்தான். அவன் செத்து போயிடுவானோ என்னமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. குடிச்சு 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 செத்து போயிடுறானோ என்னமோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் சுத்தமா இல்லை. ஒரு ஆத்திர அவசரம்னா போலீஸ் ஸ்டேஷன்ல குடிச்சுப்புட்டு இந்த பக்கத்து ஆரம்பிக்கிறாங்க. காலையில சாராயம் விற்கிறாங்க. காலையில 6 மணி 7 மணிக்கெல்லாம் பயல்களை கூட்டி வச்சுக்கிட்டு சாராயத்தை கொடுத்து விற்கிறாங்க. ஆனா நானும் ஆனால் என் புருஷனை 2 திருப்பு கலைஞர் ஆட்சியில இருந்து ஜெயிலுக்கு பிடிச்சி போனாங்க. என் புருஷன் கலைஞர் ஆட்சி தான். ஆனா இந்த ஆட்சியில வந்து நானும் அவங்க இது என் புருஷனை டைவர்ஸ் கூட பண்ணி விடுறோம்னு சொல்லிட்டேன். அவரை ஒத்துக்க நான் இதே கட்சியில இருப்பேங்கிறாரு. ஆனா இதே கட்சியில இருந்து எங்களுக்கு ஒன்றும் முடியல. எங்க குடும்பம் அழிஞ்சதான் மிச்சம், அவ்வளவுதான். எங்களுக்கு பா.சிதம்பரம் வந்து என்ன ஓட்டு மட்டும் கேட்டாரு.
அப்ப என்ன சொல்லிட்டு போனாரு?
நாங்க கோரிக்கையை சொல்றதை எதையுமே கேட்கல, விருட்டுன்னு போயிட்டாரு. மேடையில் நின்று பேசுங்கன்ட்டு போயிட்டாரு. வேற எதுவுமே சொல்லலை. நான் இறங்கின பிறகு எங்கிட்ட தாக்கல் சொல்லுங்கன்னாரு. எதுவுமே சொல்லாம மேடையில் நின்று பேசுங்கன்ட்டு போயிட்டாரு. அப்புறம் எப்படி நாங்கள் ஓட்டு போடுவோம் அவருக்கு? ஓட்டு போடவே மாட்டோம். பொம்பளை ஊரா ஓட்டு போட மாட்டோம், அவ்வளோதான். பிராந்தி பாட்டில் பிராந்தியே காலி வரணும்னு எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வரணும். அப்போ தான் நாங்கள்.